Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ஏலக்காய் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியாவில் அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வருது. பச்சை ஏலக்காயில் மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்கு. இதில் vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்புச்சத்து, காப்பர், மாங்கனீசு இது மாதிரியான ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் புரோட்டீன், நல்ல கொழுப்பு, கார்போஹைட்ரேட், கலோரிகள் குறைந்த அளவில் இருக்குது. சரி வாங்க, ஏலக்காய் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். செரிமான கோளாறுகளுக்கு ஏலக்காய் எப்படி தீர்வு தருதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஏலக்காய் செரிமானத்துக்கு பேருதவி புரியுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியர்களோட ஒவ்வொரு சமையல்லையும் இந்த ஏலக்காய் கட்டாயம் இடம் பிடிச்சிரும். வயிற்றுல ஏற்படுள்ள அந்த அல்சர், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு பெஸ்ட் சாய்ஸா இந்த ஏலக்காய் அமையும். சருமம், தலைமுடி இதெல்லாம் பராமரிக்கிறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஏலக்காய் எண்ணெயை முகத்துல தடவிட்டு வந்தீங்கன்னா சருமத்துல இருக்க துளைகள் அடைப்பட்டு இருந்துச்சுன்னா அதை சரி செஞ்சு சருமத்தை நல்ல பொலிவாக்கும். ஏலக்காயை நீங்க உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம கூட தடுக்கும். மிருதுவான உதடுகளுக்கு ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து நீங்க பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உதடுல வெடிப்பு ஏற்படும்ல அந்த பிரச்சனை தான் வராம மிருதுவான உதடுகள் உங்களுக்கு கிடைக்கும். உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஏலக்காயை தினைக்கும் உணவுல சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்த பாதிப்புல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். இது ரத்தத்தை சுத்தப்படுத்துது, சிறுநீரை பெருக்கி உடல்ல இருக்குள்ள அந்த கழிவுகளை அகற்றுது. சுவாச பிரச்சனைக்கு தீர்வு தரதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆஸ்துமா, வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க அதுக்குரிய மருந்துகளுடைய ஏலக்காயை சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு போகல அந்த ஆக்சிஜன் அளவை அதிகரிச்சு எளிதாக சுவாசிக்கிறதுக்கு ஏலக்காய் பெஸ்ட் சாய்ஸா அமையும். மன அழுத்தம் குறைய ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஏலக்காயில இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குல்ல, அது உங்களை நிதானப்படுத்தும். இது கார்டிசோல் ஹார்மோனை சுரக்க செஞ்சு மன அழுத்தத்தை குறைச்சு சுவாசிக்கிறதை எளிதாக்குது. ஏலக்காயோட வாசம் இருக்குல்ல, அது நம்மளோட மனதை சாந்தமடைய செய்து. கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஏலக்காயில அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுற பண்புகளும் இருக்கு. ஏலக்காயை தொடர்ந்து உணவுல சேர்த்துட்டு வந்தோம்னா வாய் சுகாதாரம் பேணப்படும். அது மட்டும் இல்லாம வாய் துர்நாற்றம், கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுறவங்களுக்கு ஏலக்காய் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல தீர்வு கிடைக்கும்.
வீக்கத்தை குறைக்கிறதுல ஏலக்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சைனஸ் நோயால் அவதிப்படுறவங்களுக்கு அருமருந்து அப்படின்னா ஏலக்காயை சொல்லலாம். ஏலக்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பாக்டீரியா மாதிரியான நுண்ணுயிரிகளால் ஏற்படுள்ள அந்த பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்க உதவும். இந்த வீடியோல ஏலக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம ஏலக்காயை சமைச்சு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.